அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் Vijay ரோட் ஷோ நடத்த காவல்துறை அனுமதி மறுப்பது நல்லது என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் வருகிற 5ஆம் தேதியன்று Vijay ரோட் ஷோ நடத்த அனுமதி கோரி தவெகவினர் மனு அளித்திருந்தனர். தனியாக மைதானம் போன்ற இடத்தில் Vijay கூட்டம் நடத்திக் கொள்ளலாம் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay இன் ரோட் ஷோ வரும் 15ஆம் தேதி அனுமதி கேட்டு நேற்று மூன்றாவது முறையாக மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று நான்காவது முறையாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் பிரச்சார குழு பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் இன்று உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு வந்து மனு அனுமதி கேட்க வந்திருந்தனர். அப்போது காவல்துறை அதிகாரிகள் இல்லாததால் அவர்கள் திரும்பி சென்றனர். தற்போது புதுச்சேரியில் அவர்கள் ரோட் ஷோ செய்வதற்கும் மற்றும் மக்கள் சந்திப்பதற்கான இடங்களை தேர்வு செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு முன்பாக புதுச்சேரியினுடைய சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் செய்தியாளரை சந்தித்திருந்தார். அப்போது இது குறித்து அவர்களிடம் விசாரித்த போது அவர் இதற்கு என்ன பதிலளிப்பார் என கேட்டபோது, புதுச்சேரியில் Vijay இன் ரோடு ஷோவிற்கு அனுமதி மறுத்திருப்பது நல்லது என்றும் மறுப்பது நல்லது என்றும் தெரிவித்தார். குறிப்பாக புதுச்சேரி சிறிய நகரம், தமிழகத்தை போன்று மிகப்பெரிய சாலைகள் இல்லை என்றும், ஆகவே Vijay இன் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்காதது நல்லது என்றும், இது மேலும் என்றால் தனியாக மைதானம் போன்ற இடத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தி கொள்ளலாம் என்றும் இந்த விவகாரத்தில் அவர் பதிலளித்துள்ளார். குறிப்பாக இந்த அனுமதி ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது நல்லது என்றும் தெரிவித்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.